எல்லாவற்றிலும் ஆண்டவரே நாங்க உம்மையே நேசிப்போம், உம்மையே தேடுவோம், உம்மையே ஆராதிப்போம் ஆண்டவரே. ஏன் தெரியுமா? அவர் அழகான ரூபமுடையவர், அவர் அழகில் சிறந்தவர், வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரங்கள்ல சிறந்தவர். அந்த இயேசு அழகானவர் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நாம் பாவம் செய்ததற்காக அவருடைய அழகான அந்த ரூபத்தை அலங்கோலமாக்கினாரே சிலுவையில. அவர் தலையிலிருந்து பாதம் வரைக்கும் எல்லா பக்கமும் ரத்தம். நமக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நாம் பாவம் செய்ததற்காக இயேசு அடிக்கப்பட்டாரே. நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் அழகான ஒரு ரூபத்தை அலங்கோலமாக ஒப்பு கொடுத்தாரே. இந்த இயேசுவை பார்த்தப்பா, என்னுடைய பாவத்தினால தானே நீங்க அடிக்கப்பட்டீங்க, என்னுடைய அப்பா மீறுதல்னால தானே நீங்க அடிக்கப்பட்டீங்க இயேசப்பா. அந்த அழகான தேவனை பார்த்தப்பா, என்னை நீங்க மன்னிச்சிருங்க ஆண்டவரே, உங்க அன்பிற்கு ஈடே இல்லை பா. ஜீவனை கொடுக்கிற அந்த அன்புக்கு ஈடான அன்பு வேற எதுவுமே கிடையாதப்பா. அந்த இயேசுவின் அன்பை, கல்வாரி அன்பை கண்களுக்கு முன்னாக நிறுத்தி நமக்காக அடிக்கப்பட்டாரே, நமக்காக நொறுக்கப்பட்டாரே, நம்ம செய்யற சிந்தையில செய்யற பாவத்தினால முள்முடி சூட்டப்பட்டாரே. இந்த இயேசுவின் அன்பை நினைத்து பா, இனி நான் அந்த தவறை செய்யக்கூடாது, இனி உம்மை துக்கப்படுத்த கூடாது ஆண்டவரே. பா, உங்க அன்புக்கு ஈடே இல்லை ஆண்டவரே. ஆண்டவருடைய சிலுவை காட்சியை கண் முன்னாக நிறுத்தி அப்பாவை நோக்கி பார்க்கலாமா? ஒவ்வொரு நிமிடமும் நமக்காக ஏங்குகிறாரே, என் மகன் என்கிட்ட பேசுவான்னு சொல்லி அவரை புறக்கணித்த நாட்கள் உண்டு. ஏசப்பாவை பார்த்து இந்த ஆராதனை வேளையில அப்பா உம்மை முழு இருதயத்தோடு நான் தேடுவேன் ஆண்டவரே, உம்மை துக்கப்படுத்த மாட்டேன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம். ஹல்லேலூயா.